Hi friends, this is Bhavani. உங்களை நேசிங்க. ஏன் தெரியுமா? உங்களை உங்களை விட ஹண்ட்ரட் பர்சன்ட் யாராலையும் நேசிக்கவே முடியாது. இதை நீங்கள் எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணுறீங்க? இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள் மறக்காமல், ஓகேவா? சரி, ஏன் அப்படி சொல்கிறேன்? உங்களை நீங்கள் உங்களை தவிர யாரால நீங்கள் யாருக்கிட்டனாலும் போய் நில்லுங்களேன். ஏதாவது ஒரு விஷயத்த ப்ரூஃப் பண்ணணும்னு போய் நின்னாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்தில் ஹெல்ப்பு கேட்டு போய் நின்னாலும் சரி, உங்கள் மேலே உங்களுக்கு இருக்கிற அக்கறையை யாராலையும் தரவே முடியாது. அது நிச்சயமான உண்மை, ஓகேவா? ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களோட ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து லைக் பண்ண ஆரம்பிக்கணும். லைக் எக்ஸாம்பிள் எப்படின்னா, உங்களோட ஆட்டிடியூட், நீங்கள் செய்கிற செயல்கள், நீங்கள் அடுத்தவங்க கிட்ட நடந்துக்கிற முறை, நீங்கள் ஒரு ரெஸ்பெக்டாக ஒருத்தவங்க கிட்ட போய் பழகிறீங்களா, அதுவும் நீங்கள் லைக் பண்ணணும். அடுத்தவங்க உங்களை பாராட்டணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதே மாதிரி இதில் எல்லாத்தோட முக்கியம் உங்கள் வாழ்க்கையில், அதாவது உங்கள் கெரியரில் நீங்கள் வின் பண்ணுறதுக்கு எதை நேசிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட திறமையை நீங்கள் நேசிக்கணும். ஒருத்தங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதில் அவங்க சூப்பராக ஒரு மிகப்பெரிய ஆளாக வந்துட்டாங்க அப்படின்னு பார்த்துட்டு அவங்க பண்ணுற அதே பிஸ்னஸை நானும் எடுத்து பண்ணி நானும் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நம்ம ஒரு முடிவெடுப்போம் பார்த்தீங்களா? அது நம்மளை விட முட்டாள் யாருமே கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் நிறைய பிஸ்னஸ் இருக்குது. ஒருத்தங்க பண்ணுற அதே பிஸ்னஸை இன்னொருத்தங்க பண்ணுறாங்க. ஒருத்தங்க ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க, ஒருத்தங்க செகண்ட் பிளேஸில் இருக்காங்க, இன்னொருத்தங்க அதில் வெற்றியே பெறாமையும் இருக்காங்க. ஸோ நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையுமே நம்ம கவனிக்கணும், சரியா? நம்ம அடுத்தவங்களை ஃபோக்கஸ் பண்ணுறதை விட நம்மளை நாம ஃபோக்கஸ் பண்ணுறது தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, திறமையை கண்டுபிடிங்க. உங்களோட திறமையில இருந்து வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க கொண்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமான success கிடைக்கும், ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் success, நீங்க உங்களோட talent எது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே அது உங்க லைஃப்ல ஃபர்ஸ்ட் success. அதை யாராலையும் மாற்ற முடியாது. நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை யோசிக்கணும். சின்ன வயசுல இருந்து எந்த விஷயம், அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு குழந்தையாவே நீங்க இருக்கும்போதே உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப பிடிச்ச விஷயம், சரியா? எந்த வேலையை நீங்க பண்ணும்போது உங்களுக்கு போர் அடிக்கல, ரொம்பவே ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது, நல்ல ஒரு திருப்தியான மன நிம்மதியை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த நீங்க யோசிச்சு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட வேலையை கண்டுபிடிங்க. இதுல எனக்கு talent இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்க வந்து வெளிக்கொண்டு வாங்க, சரியா? அந்த விஷயத்த நீங்க கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்க லைஃப்ல நீங்க வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களால ஈஸியா போக முடியும், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க திறமையை கண்டுபிடிக்கிறது. செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்னன்னு அப்படி பார்த்தீங்கன்னா திறமையை நேசிக்கிறது. ஸோ நேசிக்கிறது அப்படிங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன சொன்னேன், திறமையை கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அதை தயவு செஞ்சு புறக்கணிக்காதீங்க, டிலே பண்ணாதீங்க, சரியா? அந்த விஷயத்த நீங்க இப்போ உங்களோட திறமை அப்படிங்கிறது பொக்கிஷம். அதை வந்து ஒரு வேஸ்டாவோ ஒரு சாபமாவோ நீங்க நினைச்சிடக்கூடாது. அது உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், சரியா? அதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்றோம்.
அப்போது நம்ம ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தில் ஈடுபாடோட வேலை செஞ்சோம்னா அது வந்து நிச்சயமாக நமக்கு என்னது சக்ஸஸை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கோ அதை நம்ம ஈஸியாக நம்ம அப்சர்வ் பண்ணிக்குவோம். சின்ன வயசில் ஸ்கூல்லேயே சொல்லுவாங்க, பாடம் படிக்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது மிஸ் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அதே இது ஒரு சினிமா டைலாகாக இருந்தாலும் சரி, சினிமா சாங்ஸாக இருந்தாலும் சரி, எனக்கு ஈஸியாக வந்து மெமரி ஆகிறது அப்படிம்பாங்க. அதுக்கு ஒரே காரணம் என்னது, அதில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி இருக்கிறதுனால தான். அதனால தான் சிலர் டான்ஸில் ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட் இருக்கா டான்ஸ் பக்கமாக போயிடுவாங்க. நல்லா கவிதை எழுதுறவங்களா, தமிழ் நல்லா படித்து கவிதை எழுதுறவங்களா இருந்தால் கவிதை வழியாக போவாங்க. நம்மளோட திறமை எழுத்தாளரோ பேச்சாளரோ இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறவங்களா இருக்கவங்க கூட எதுவாக இருந்தாலும் அந்த வழியில நீங்கள் போகிறதுக்கு ட்ரை பண்ணீங்க, ஆசைப்பட்டு நீங்கள் அதில் மேலும் மேலும் கற்றுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அது வெற்றியை கொண்டு வந்து தரும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை கண்டுபிடிக்க சொன்னேன். செகண்ட் விஷயம், உங்ககிட்ட இருக்கிற அந்த திறமையை நீங்கள் நேசிக்க கற்றுக்கோங்க. அதில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீங்கள் வந்து அதாவது எப்படின்னா விருப்பப்பட்டு பண்ணும்போது அது நமக்கு ஒரு கஷ்டமாக தெரியாதுல்ல. ஸோ அதை தான் என்ன சொல்கிறேன், நேசித்து செய்யணும் அப்படிங்கிறது. செய்கிற வேலையை அதாவது அன்போடும் ஆசையோடும் செஞ்சீங்கன்னா அந்த வேலையை நமக்கு போர் அடிக்காது. அதுக்கு அது நம்ம விருப்பப்படணும். விருப்பமாக இருந்தால் மட்டும்தான், பிடிக்காத வேலையை நம்மளால் செய்ய முடியாதுங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. தேர்ட் விஷயம் என்ன அப்படின்னா, சரி திறமையை மட்டும் இருந்தால் பத்தாது, திறமை இருந்தவன் ஜெயிப்பான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? திறமை இருந்தாலும் அதாவது உழைக்க மறந்தவன் தான் ஏழைன்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் திறமையானவன் ஜெயிக்கிறானோ இல்லையோ, ஆனால் உழைக்கிறவன் தோக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்ம தேர்ட் விஷயம் என்னன்னா, இந்த பிரின்சிபலை தான் இதில் உள்ள விடணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்கில்ஸ் அப்படிங்கிற ஒரு வேர்டை கேட்டிருப்பீங்க. அவனுக்கு டேலண்ட் இருக்கு, அவன் பொழைச்சிக்கிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹா, டேலண்ட் இருக்கிறவன் மட்டும் பொழைச்சு பொழைச்சிக்க மாட்டான். ஏன் தெரியுமா? அவனுக்கு எந்த விஷயத்துல டேலண்ட் இருக்கோ அதை அவன் இன்னும் அதை வந்து அவன் அவனோட ஸ்கில்ஸ் அதை அவன் டெவலப் பண்றதுக்காக தேடி தேடி படிப்பான். ஸோ அதுதான் ஸ்கில்ஸ். ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது நம்ம உருவாக்குறது, நம்ம கற்றுக்கிறது. எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்க, எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது திறமை. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது உங்களோட திறமை. ஸோ எந்த அந்த விஷயத்தை நீங்கள் நல்லா மேம்படுத்துறீங்க அப்படின்னா அதுதான் உங்களோட ஸ்கில்ஸ். ஸோ அதுக்காக நீங்கள் புதுசாக புக்ஸ் படிக்கணும். அந்த தேவையான விஷயங்கள் எங்கெங்கே இருக்குதோ அதை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படி நீங்கள் உங்களை நீங்களே வளர்த்துக்கணும். அதுதான் ஸ்கில்ஸ். ஸோ நீங்கள் கண்டினியூஸாக உங்களை வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் நீங்கள் இந்த உலகத்துக்கு ஒரு ஸ்பெஷல் பர்சனாக தெரிவிங்க. ஜஸ்ட் எனக்கு திறமை இருக்குது, ஆனால் என்னால் எதுவுமே முடியல, திறமை இருக்கிறவன் மட்டும் ஜெயிச்சிட மாட்டான் சொன்னேன்ல. ஸோ நீங்கள் வந்து அதில் இன்னும் நல்ல ஒரு எந்த அளவுக்கு நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களை வெளிப்படுத்துறீங்களோ அப்போனா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அதாவது அந்த வளர்ச்சிக்கு ஒரு பட்டை தீட்டுற மாதிரி, ஓகேவா? சிம்பிளாக சொல்லணும்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு வெறும் வெறுமனே நீங்கள் செடியை மட்டும் வச்சுருந்தா போதாது. அந்த செடிக்கு என்ன பண்ணணும்? தண்ணி ஊற்றணும், சூரிய ஒளி தேவைப்படும். இன்னும் நல்லா நீங்கள் ரிசல்ட் கொடுக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரியான உரத்தை நீங்கள் போடணும். அப்போனா தான் நான் உங்களுக்கான கரெக்டான ரிசல்ட் கிடைக்கும். அதை அந்த உரம், தண்ணி, அதுதான் ஸ்கில்ஸ். செடிங்கிறது உங்ககிட்ட இருக்கிற திறமை, அதை நீங்கள் வளர்க்கணும்ல. ஸோ அதுக்கு நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணணும். இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபைனலான விஷயம் என்னன்னா வளர்ச்சி அடைங்க. சரி, உங்கள் திறமையை கண்டுபிடிச்சிட்டீங்க, என்ன பண்ணணும்னு எல்லாமே டிசைட் பண்ணிட்டீங்க, ஸ்கில்ஸ் எல்லாம். ஆனால் அதில் நீங்கள் வளர்ச்சி அடையணும். ஸோ வளர்ச்சி அடைகிறதுங்கிறது ஈஸியான விஷயம் கிடையாது. அது வந்து நீங்கள் எப்படி அதுக்கு வந்து எஃபர்ட் போடுறீங்கிறது தான் முக்கியம். திறமையை கண்டுபிடிச்சி உழைச்சிங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி உங்களை பொறுத்து, லைக் பணமாக இருக்கலாம், உங்களுக்கு பதவியாக இருக்கலாம், அது டிபெண்ட்ஸ் உங்கள் உங்களோட ஐடியா. சில சமயத்தில் எப்படி இருக்கணும், உங்களோட தன்னம்பிக்கையாக இருக்கலாம், நீங்கள் ஆசைப்படுற விஷயம் எதுவாக இருந்தாலும் ஓகே, மன நிம்மதியாக இருக்கலாம். என்னோட திறமை கண்டுபிடிச்சி நான் என்னோட லைஃப்பில் வெற்றி அப்படிங்கிறது மன நிம்மதி, அதை நீங்கள் அடைஞ்சிங்கனாலும் அதுதான். ஸோ இப்போ நீங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இப்போ உங்கள் கையில் எல்லாம் இருக்குது, திறமை, ஸ்கில்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போது நீங்கள் யாரையும் தேடி போகணும்னு அவசியம் இல்லை, வேலை உங்களை தேடி வரும். அதாவது கதவை தட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டுதுன்னா எங்கே வேல்யூ இருக்குதோ அங்கே தான் வந்து கதவை தட்டும். சரியா? சும்மா யாரையும் யாரும் தேடி வரமாட்டாங்க. உங்க நீங்கள் பெட்டர் பர்சனாக இருந்தாதான் உங்களை தேடி வருவாங்க. ஸோ லைஃப்பில் எப்பவுமே நீங்கள் உங்களை தேடி வர வைக்கணும். சரியா? அதுக்காக இந்த வேலையை செய்யுங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, லைஃப்பில் ஒரு தடவை மட்டும் ஜெயிச்சா பத்தாது, ஒவ்வொரு தடவையும் ஜெயிக்கணும். அதுக்கு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு அப்பா ஒரு பையன்கிட்ட ஒரு சிற்பத்தை செதுக்க சொல்லுவார். அந்த சிற்பம் செதுக்கும் போது அந்த பையன் தினம் தினம் சிற்பத்தை வந்து செஞ்சு அவங்க அப்பா கிட்ட காட்டுவான். ஆனால் அவங்க டாடி என்ன சொல்லுவாருன்னா, இன்னும் பெட்டர், இதுல இந்த குறை இருக்கு அந்த குறை இருக்குன்னு தினமும் சொல்லுவாங்க. அதாவது ஒரு வேலை நீங்க ஒரு ஸ்கில்ஸ் நீங்க ஒரு ஒன்று பண்றீங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை நீங்க பண்றீங்கன்னா இன்னைக்கு நீங்க பெஸ்டா கொடுத்தீங்கன்னா நாளைக்கு அந்த அதே வேலையை நீங்க திருப்பி பண்ணீங்கன்னாலும் அதை விட பெஸ்டா நீங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கணும். அதுதான் அவங்க அப்பா வந்து அந்த பையனுக்கு அதாவது அதை உணர்த்துறதுக்காக பண்ணுவார். ஸோ நாளைக்கு இன்னும் பெஸ்ட்டாக பண்ணுவான், அப்பவும் குறை சொல்லுவார் தினமும். அதாவது நீ செஞ்ச வேலையில திருப்தி அடைஞ்சிடக்கூடாது, டெய்லி டெய்லி அதை பெஸ்ட்டாக பண்ணுறதுக்காக தான் நான் குறை சொல்லிகிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை மனசில் வச்சுக்கோங்க, அப்பனாதான் தினமும் ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் ஜெயிச்சாதான் இந்த உலகம் உங்களை நம்பும். என்னடா இது அப்படிங்கிற மாதிரி யோசிக்காதீங்க, தினமும் ஜெயிக்கணும், மறந்துடாதீங்க. சரியா? ஸோ நீங்கள் உங்களோட திறமையை கண்டுபிடிங்க. எந்த விஷயம் பிடிக்குமோ அந்த பிடிச்ச விஷயத்த ஆசைப்பட்டு இறங்கி செய்யுங்க. நிச்சயமாக நீங்களும் இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக கண்டிப்பாக வருவீங்க, நான் நம்புகிறேன். ஓகேவா? மீண்டும் ஒரு அழகான பதிவோடு உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.